நம்ம ஏர்த்துக்கு மிகப்பெரிய ஒரு சோர்ஸாக இருக்கக்கூடியது நம்மளுடைய சூரியன் தான். இந்த சூரியன் வந்து எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிளாக் ஹோலாக மாறுமா? நம்மளுடைய சூரியன் பிளாக் ஹோலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சூரியனால் பிளாக் ஹோலாக என்ன செய்ய முடியுது அப்படின்னா மாற முடியாது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம், நம்ம சூரியனோட பல மடங்கு பெரிய ஒரு சூரியனால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா பிளாக் ஹோலாக மாற முடியும். அண்டு then நம்ம சூரியனோட அதிக நிறை உள்ள நட்சத்திரத்தாலாம் பிளாக் ஹோலாக மாற முடியும். ஸோ அதனால நம்மளோட சூரியனால் பிளாக் ஹோலாக மாற முடியுது. ஸோ அப்போனா நம்ம சூரியனுக்கு என்னதான் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சூரியன் அதோட எரிபொருளை இழந்து ஒரு மிகப்பெரிய ரெட் ஜெயிண்டாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மிகப்பெரிய ரெட் ஜெயிண்டாக மாறினதுக்கு அப்புறம் தன்னுடைய எரிபொருள் மொத்தமாக இழந்துரும். அப்படி இழந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், அது ஒரு ஒயிட் டுவாஃபாக மாறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒயிட் டுவாஃபாக மாறினதுக்கப்புறம், அதாவது ஒயிட் டுவாஃபாக மாறுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய சூரியன் வந்து நம்மளுடைய பூமியை விடவும் ரொம்ப அளவில் மிகச்சிறியதாக மாறிடும். அப்படி மாறின சைஸை ஒயிட் டுவாஃப் அப்படி சொல்கிறோம். இந்த ஒயிட் டுவாஃபாக மாறினதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த சூரியனுமே மொத்தமாக அழிஞ்சு போயிடும். இது நடக்க கிட்டத்தட்ட ஃபைவ் பில்லியன் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.